அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தண்டபாணி பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் நம்ம நவ திருப்பதிகளில் ஒரு ஸ்தலமான ஆழ்வார் திருநகரியில் அமைந்துள்ள ஆதிநாத ஆழ்வார் திருக்கோவிலை தான் நம்ம தரிசனம் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவில் நவ திருப்பதிகளில் ஒரு முக்கியமான கோவில். அதாவது ஒன்பது திரு ஒன்பது திருக்கோவில்களில் இதுவும் ஒரு கோவில்னு சொல்லப்படுகிறது. நீங்கள் நான் இந்த வீடியோவுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த navatirupathi ஸ்தலங்களையும் ஒரே நாளில் எப்படி தரிசனம் செய்யலான்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய லிங்கை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் போயிட்டு பார்க்கறதுனா பாருங்கள். ஏன்னா ஒரே நாளில் அந்த ஒன்பது கோவிலில் எந்த வரிசையில் நம்ம போயிட்டு தரிசனம் செஞ்சால் ஒன்பது கோவிலையும் நம்ம த அதாவது மிஸ் பண்ணாமல் நம்மளால் மூலவரை தரிசனம் செய்ய முடியும்னு சொல்லிட்டு அதில் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நாங்கள் இந்த கோவிலுக்கு எப்படி வந்தோம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சொல்லிடுறோம் பாருங்க. அது எஸ்டி பஸ் சர்வீஸ் நிற்குது பார்த்தீங்களா, அந்த பஸ்ஸில் தான் நாங்கள் வந்தோம். அதாவது சபரிமலைக்கு கார்த்திகை மாதம் எங்களுடைய சபரிமலைக்கு எங்களுடைய பயணத்தை நாங்கள் மேற்கொள்ளும் போது சாமி தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் ரிட்டர்ன் வரும்போது குற்றாலம் வந்து அடுத்தது திருநெல்வேலி வரும்போது நாங்கள் இந்த நவ திருப்பதியை நாங்கள் தரிசனம் செஞ்சோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி தரிசனம் செஞ்சோம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறோம் பாருங்க. நாங்கள் காலையில், அதாவது இங்கே இந்த ஆழ்வார் திருநகரியில் நாங்கள் காலையில் நாங்கள் தரிசனம் செஞ்சோம். அதற்கு முன்னால் இரவே நாங்கள் ஸ்ரீ வைகுண்டத்தை நாங்கள் தரிசனம் செஞ்சிட்டோம். நீங்கள் வந்தீங்கன்னா அந்த வீடியோ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும் நம்ம எப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்தது ஸ்ரீ வைகுண்டத்தில் நாங்கள் நைட்டு சாமி தரிசனம் செஞ்சுட்டு அடுத்தது இரவு நாங்கள் இந்த கோவிலில், அதாவது ஆழ்வார் திருநகரி இங்கே வெளியே பார்த்தீங்கன்னா கோவில் கோபுரத்திற்கு முன்னாடி மிக பிரம்மாண்டமான ஒரு மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்துல தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரவு நாங்கள் தங்கணும். தங்கிட்டு காலையில எழுந்து பக்கத்திலே பார்த்தீங்கன்னா தாமிரபரணி ஆறு இருக்கு. அதில் போயிட்டு நாங்கள் குளிச்சு முடிச்சுட்டு ஒரு ஆறு ஆறரை மணிக்கெல்லாம் நாங்கள் சாமி தரிசனம் செய்யலாம்னு சொல்லிட்டு வந்தோம். நாங்கள் தான் எங்கள் பஸ்ஸில் இருந்த நாற்பது நாற்பத்தி ரெண்டு பேர் தான் பார்த்தீங்கன்னா முதல் தரிசனம்னே சொல்லலாம். ஏன்னா நாங்கள் போனது சாதாரண நாளில், அதனால அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டம் கோவிலில் இல்லை. அதுவே சனிக்கிழமை ஏகாதசி பெருமாளுக்கு உகந்த நாளில் போனால் கூட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவி க்ரௌடாக இருக்கும். நாங்கள் சாதாரண நாளில் போக வச்சு பார்த்தீங்கன்னா கூட்டம் இல்லை, எங்களுடைய கூட்டம் தான். சரிங்களா? அதனால கோவிலை பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃப்ரீயாகவே நாங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபுல்லாக நாங்கள் பார்த்தீங்கன்னா கோவிலை ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம். இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லென்த்தாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் கோவிலில் உள்ளே இருக்கிற அந்த பிராகர உள்ளே இருக்கிற சின்ன சின்ன சன்னதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். அதனால தான் கோவில் ரொம்ப, அதாவது இந்த வீடியோ கொஞ்சம் ரொம்ப லென்த்தாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அதே போல் ஃபஸ்ட்டு கோவில், அதாவது நவ திருப்பதிகளில் முதல் கோவில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவைகுண்டம். இந்த கோவிலையே நான் என்னுடைய சேனலில், அதாவது இதற்கு முந்தைய வீடியோவில் நான் போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்காம இருந்தால் அதை போயிட்டு பார்த்துட்டு வாங்க. ஏன்னா அந்த கோவிலுடைய வரலாறு எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அதில் சொல்லியிருப்பேன். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பார்த்தீங்களா ஃபோட்டோ, இது எல்லா கோவிலிலுமே இந்த ஃபோட்டோஸ் இருக்கும். அதாவது நவ திருப்பதிகளுடைய ஃபுல் டீட்டெயில், அதாவது அதாவது கோவில் திறக்கும் நேரம், க்ளோஸ் பண்ணுற நேரம், அடுத்தது நீங்கள் எந்த கோவிலுக்கு போகணும், அது எத்தனை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது, அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கோவில்லையுமே அது ஒரு பேனர் மாதிரி வச்சுருப்பாங்க. அது நமக்கு ரொம்ப பார்த்தீங்கன்னா மிக பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? அதே போல் இந்த நவ திருப்பதி சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த நவ திருப்பதியும் பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களுக்குரியதுன்னு சொல்லப்படுகிறது. அதே போல் விஷ்ணுவுடைய அவதாரமான தசாவதாரம் இருக்கு பார்த்தீங்களா, அதில் ஒரு அவதாரமாக இந்த கோவில் சொல்லப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவிலின் மூலவர் பார்த்தீங்கன்னா ஆதிநாத ஆழ்வார்னு சொல்லப்படுகிறது. அம்பாள் ஆதிநாத வல்லின்னு சொல்லப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா புளிய மரம். இந்த மரம் தான் இந்த கோவிலுடைய தலைவிருட்சம். இதனுடைய ஆண்டுகள் சுமார் ஐயாயிரத்தி நூறு ஆண்டுகள்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. இந்த மரத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி சிறப்பே இருக்கு. அதை நான் பின்னாடி வர வீடியோவில் நான் ஃபுல் டீட்டெயிலாக நான் இந்த புளிய மரத்தை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இப்போது இந்த ஆதிநாத ஆழ்வார் திருக்கோவிலை பற்றி பார்த்துடலாம். இந்த கோவில் நவ திருப்பதிகளில் guru sthala மாக விளங்குகிறது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல அவதாரம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, தசாவதாரன்னு, அதில் ஸ்ரீ வாமன அவதாரமாக இந்த ஸ்தல பார்த்தீங்கன்னா நமக்கு விளங்குகிறது. அதே போல இங்குள்ள ஆதிநாத பெருமாள் நின்ற கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சி தரார். சரிங்களா? நாங்கள் போகும்போது சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் குளி குளிக்கும் போதெல்லாம் அந்த அளவுக்கு மழை இல்லை. தாமிரபரணி ஆற்றுல போயிட்டு குளிக்கும் போது குளிச்சு முடிச்சுட்டு நாங்கள் கோவில் உள்ளே போனதுக்கு அப்புறம் சரியான மழை. அதனால பார்த்தீங்கன்னா கோவிலே உள்ள பார்த்தீங்கன்னா வெளியே பார்த்தீங்கன்னா வெளிச்சமாக தான் இருக்குது. ஒரு சில இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இருட்டாக தான் இருக்குது. இதுக்கே கரண்ட் வசதி இருக்குது, இருந்தாலும் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இருட்டாக இருக்குது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த கோவில் உள்ள ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய கல்வெட்டு இருக்குது. சரிங்களா? ஓரளவுக்கு நம்ம படிக்க முடியிற அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா கல்வெட்டு இருக்குது. அதனால போனீங்கன்னா நீங்கள் நிறுத்தி நிதானமாக அந்த கல்வெட்டுகளை எல்லாமே நீங்கள் படிக்க முடியும், பார்க்கலாம். சப்போஸ் படிக்க முடியலன்னா கூட என்ன பண்ணலாம், அந்த கல்வெட்டை நம்ம பார்க்கலாம். ஏன்னா அந்த காலத்தில் எழுதின கல்வெட்டுகள் நம்ம பார்க்கறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதே போல் இந்த கோவிலில் நிறைய சன்னதிகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மெயினாக நம்ம ஃபஸ்ட்டு உள்ளே போன உடனே நம்ம பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம் இருக்கும், அடுத்தது மகா மண்டபம், அடுத்தது பார்த்தீங்கன்னா அர்த்த மண்டபம், நெக்ஸ்ட்டு சக்கரத்தாழ்வார், நெக்ஸ்ட்டு தசாவதாரமும் பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்குது, தசாவதாரமும் இருக்குது. அதே போல் ஆதிநாதவல்லி, பரமபதநாதர், அம்பாள் இந்த கோவிலில் தனித்தனி சந்நிதியில ரெண்டு சந்நிதியில இருக்காங்க. ஒரு ஒரு அம்பாள் பார்த்தீங்கன்னா ஆதிநாதவல்லி, இன்னொரு அம்பாள் குருகூர் நாச்சியார்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது நம்மாழ்வாருக்கும் இந்த கோவிலில் தனித்தனி சந்நிதிகள் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்க கோவிலை உள்ள பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமான கோவில்னு சொல்லலாம். நீங்க பொறுமையா இந்த கோவிலை சுத்தி பார்க்கறதுக்கே நமக்கு கண்டிப்பா ஒரு மணி நேரத்துல இருந்து ஒன்றரை மணி நேரம் தாராளமா தேவைப்படும். சரிங்களா? அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான கோவில் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இப்போ இந்த கோவிலை பத்தி ஒரு சில விஷயத்தை பார்த்துடலாம். இந்த ஆழ்வார் திருநகரியில் அமைந்துள்ள ஆதிநாத கோவில் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் இந்த ஸ்தலம் நம்மாழ்வார் அவதரித்த தலம்னு சொல்லப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல இந்த கோவில் பிரம்மனுக்கு குருவாக பெருமாள் வந்த திருத்தலம் என்பதால் குருகூர் எனவும் இவ்வூருக்கு பெயர் உண்டு. இப்போது இந்த குருகூர் பார்த்தீங்கன்னா மருவி திருக்குருகூர் என்று மக்களால் அழைக்கப்படுகிறது. அதைத்தான் இப்ப நம்ம ஆழ்வார் திருநகரின்னு சொல்றோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதே போல ஃப்ரெண்ட்ஸ் இது பாருங்க, மேல பார்த்தீங்கன்னா நம்மாழ்வாருடைய சிற்பம் இருக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிச்சு மிக அற்புதமா இருக்கும். அதாவது இந்த கோவிலுடைய தலை விரிச்சம் இருக்கு பார்த்தீங்களா, புளிய மரம். அங்க நம்ம சுத்தி வரும்போது இந்த காட்சியை நீங்க பார்க்கலாம். நம்மாழ்வாரை மேல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இப்போ ஆதியிலேயே தோன்ற தோன்றிய நாதன் என்பதால் இங்குள்ள பெருமாளுக்கு ஆதிநாதன் என்று பெயர் உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதே போல ஆழ்வார்களால் மங்களா மங்களாசனம் செய்யப்பட்ட திருக்கோவில்கள்ல இதுவும் ஒண்ணு. இப்போ இந்த புளிய மரம், அதாவது இந்த கோவிலுடைய தலைவிருட்சமாக புளிய மரம், அதை பத்தி நம்ம ஒரு சில தகவல்களை பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த புளிய மரம் பார்த்தீங்கன்னா தலைவிருட்சம் சுமார் ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு பழமையானதுன்னு சொல்லப்படுகிறது. இந்த புளிய மரம் பூக்கும் காய்க்கும், ஆனால் பழம் பார்த்தீங்கன்னா பழுக்காதுன்னு சொல்லப்படுகிறது. அதே போல இரவில் இங்குள்ள மரத்தில் உள்ள இலைகள் உறங்குவதில்லை. உறங்குவதில்லைன்னா நீங்க புளிய மரத்தெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நைட்ல அதனுடைய இலை பார்த்தீங்கன்னா மூடிக்கும். அந்த தொட்டாச்சிலிங்க செடி மூடிக்கின்னு இருக்கு பார்த்தீங்களா, அது போல மூடிக்கும். ஆனா இங்குள்ள இலைகள் பார்த்தீங்கன்னா உறங்குவதில்லை, அதாவது மூடிக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. அது மிகப்பெரிய பார்த்தீங்கன்னா இங்க ஒரு இங்க ஒரு அதிசயமா நடை நடைபெறுகிறது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ இந்த புளிய மரத்தை பத்தி நம்ம ஒரு வரலாறை பார்த்தலாம். அதாவது நாராயணன் ராமபிரானாக அவதரித்தையில் இலக்குவனுடன் வந்தவன் ஆதிசேஷன் சொல்லப்படுகிறது. தனது காலத்தில் காலத்தகனை சந்திக்கும் வேலை நெருங்குகையில் எவரையும் அனுமதிக்க வேண்டாம் என தன் தம்பியான இலக்குவனிடம் ராமபிரான் கூறியதாக சொல்லப்படுகிறது. அந்த வேளையில் அங்கு துர்வாச முனிவர் அனுமதி அனுமதிக்க இலக்குவன் தயங்கவே அவர் அவனை புளிய மரமாக பிறப்பெடுக்கும்படி சபித்ததாகவும் சொல்லப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். அப்போது ஆழ்வார் திருநகரி எனும் இந்த திருத்தலத்தில் இலக் அதாவது இலக்குவன் புளிய மரமாகிவிட அவன் வேண்டுதலுக்கு இணங்கி ராமபிரான் பின்னாளில் தாமே நம் ஆழ்வாராக அவதரித்ததாகவும் அப்புளிய மரத்தில் காட்சி தந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இலக்குவன் திருப்புளியாழ்வார் என இங்கு காட்சி கொடுத்ததால் இந்த ஸ்தலம் சேஷ சேத்திரம் எனவும் விளங்குகிறது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, கோவில் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அம்பாளுடைய சந்நிதி எல்லாமே நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதாவது இங்குள்ள அம்பாள் இரண்டு பேர் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஒரு அம்பாள் பார்த்தீங்கன்னா ஆதிநாதவல்லி, இன்னொரு இன்னொரு அம்பாள் பார்த்தீங்கன்னா குருகூர் நாச்சியார்னு சொல்லப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதே போல ஒவ்வொரு கோ ஒவ்வொரு உள்ள இருக்கிற பிரகாரமும் பார்த்தீங்கன்னா மிக அற்புதமா சிறப்பான முறையில பார்த்தீங்கன்னா இருக்கு. நீங்க வரும்போதே, அதாவது கோவிலை சுத்தி வரும்போதே எல்லா பிரகாரத்தையுமே நீங்க பார்த்தீங்கன்னா சுத்தி வந்துடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கோவிலை சுத்தி வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல இந்த கோவிலுடைய திறக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் நடை திறக்கும் நேரம் சொல்றேன் பாருங்க. காலை ஆறு மணிலிருந்து சுமார் மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும், அதே போல மாலை ஐந்து மணிலிருந்து இரவு எட்டு முப்பது மணி வரைக்கும் இந்த கோவிலுடைய நடை பார்த்தீங்கன்னா திறந்திருக்கும். அதே போல நீங்க இந்த நவ திருப்பதிக்கு தரிசனம் வரும்போது இந்த ஆர்டர்ல, அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்ரீ வைகுண்டத்தில் ஆரம்பிச்சு அடுத்தது ஆழ்வார் திருநகரி, இந்த ஆர்டர்ல வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டைமிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோயில் இந்த நடை அடைக்கும் நேரம் எதுவுமே இல்லாமல் கரெக்டாக நீங்கள் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் நான் முன்னாடியே பார்த்தீங்கன்னா நான் வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை போயிட்டு பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, உள்ள இருக்கிற தூண் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக அற்புதமாக இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்த்தியாக பார்த்தீங்கன்னா வடிவமைக்கப்பட்டது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, மழை நல்லா நல்ல சரியான மழைன்னு சொல்லலாம். நாங்கள் உள்ளே போனதுக்கு அப்புறம் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எரிச்சலான ஒரு சவுண்டு. ஏன்னா அந்த மழை சவுண்டால அப்பயும் பார்த்தீங்கன்னா உள்ள ஓரளவுக்கு பிரகாரத்தை எல்லாம் சுற்றி வரும்போது நமக்கு அந்த மழையால் நமக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. அது போல தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. அதாவது அந்த கோவிலை சுற்றி மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் தண்ணி வரத்து. மீதி அந்த நீங்கள் அந்த மண்டபத்தில் சுற்றி வரும்போது நமக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. ஒவ்வொரு தூண்லையும் பாருங்க அந்த ஒரு சிற்பம் இருக்குது. அற்புதமாக பார்த்தீங்கன்னா நிக் நின்னுக்குன்னு கையை கும்பிட்ற மாதிரி ஒரு சிற்பம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பல மன்னர்களுடைய காலத்துல தான் இந்த கோவில் பார்த்தீங்கன்னா விரிவு அதாவது அதாவது விரிவடைந்ததுன்னு சொல்லப்படுகிறது. ஒரு ஒரு மன்னராலேயே இந்த கோவில் கட்டி முடிக்கல. பல மன்னர்கள் அவங்களுடைய காலத்துல தான் ஒவ்வொரு காலத்துல இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சிறிது சிறிதா பார்த்தீங்கன்னா முன்னேறி இப்போ இவ்வளோ பிரம்மாண்டமான கோவிலா காட்சியளிக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இதுல குங்க வச்சிருக்காங்க. அந்த குங்கத்தை தான் இப்போ நான் எடுத்து வச்சுக்கினேன். இதே போல ஒவ்வொரு தூணிலுமே பார்த்தீங்கன்னா சிற்பங்கள் ரொம்ப அற்புதமான சிற்பமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா அம்பாளுடைய சன்னதியை ஒரு சுற்றி சுற்றி நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த பிரகாரம் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் போகிறோம். அங்கே நின்று இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே எங்களா கூட வந்த ஐயப்ப பக்தர்கள் தான். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மழை என்ன நிற்கல ஃப்ரெண்ட்ஸ். இப்போது மூலவரான ஆதிநாத பெருமாளை நாங்கள் தரிசனம் செய்ய போகிறோம். அது வீடியோ எடுக்க முடியாத ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதனால் நான் போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் சாமி எப்படி இருந்தாருன்னு அதை பற்றிலாம் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நான் போயிட்டு சாமியை பார்த்துட்டு வந்துட்டேன். நின்ற கோலத்தில் மிக கம்பீரமாக ரொம்ப அற்புதமாக பார்த்தீங்கன்னா காட்சி கொடுத்தாரு. காலையில் அவருடைய தரிசனம் கிடைச்சது ஒரு ரொம்ப பாக்கியனே சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்களா, அதாவது ஒரு பயத்தை கிளி தலைகிய நின்று கொத்துற மாதிரி இருக்கும். இதே மாதிரி இந்த நாலு தூணுல சிற்பமாக ஸ்ரீ வைகுண்டத்துலேயும் இதே போல் இருக்கும். அதுக்கு அங்கே இருக்கிற ஒரு ஐயர் என்ன சொன்னார்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம ஒரு பொருளை நம்ம சாப்பிட முடியும், அதுக்கான ஒரு உதாரணம் தான் சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தார். நாங்கள் எல்லாத்தையும் நாங்கள் சா அதாவது பார்த்தீங்கன்னா கோயிலை ஃபுல்லாக நாங்கள் சுற்றி வந்து மூலவரையும் தரிசனம் செஞ்சு முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு பலிபீடத்துக்கு வந்துட்டு நாங்கள் கிளம்பலாம்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே அதாவது உள்ள அந்த கோயில் கோபுரத்து உள்ளே போன உடனே ஒரு மண்டபம் ஒன்று இருக்குன்னாங்க. அங்கே கலை சிற்பங்கள், அதாவது அந்த தூணில் இருக்கிற சிற்பங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமிக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அங்கே போகலான்னு சொல்லிட்டு தான் மறுபடியும் நாங்கள் கோயில் உள்ளே வந்தோம். நாங்கள் வரும்போதும் பார்த்தீங்கன்னா அப்பயும் எங்களை கூட வந்த பக்தர்கள் அப்போ தான் இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சாமி பார்க்கவே உள்ளே வராங்க. ஏன்னா போயிட்டு குளிச்சுட்டு வந்தாங்க. பாருங்கள், கருடர் கருடர் சன்னதி. நம்ம பெருமாள் கோவிலுக்கு போனாலே ஃபஸ்ட்டு நம்ம தரிசனம் செய்ய வேண்டியது கருடர் தான். அவர்கிட்ட நம்ம உத்தரவு வாங்க வாங்கிய பிறகு தான் நம்ம மூலவரை நம்ம தரிசனம் செய்யவே போனோம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஏன்னா ஒரு சிலர்லாம் லேட்டாக ஆயிடுச்சு குளிச்சுட்டு வர்றதுக்கு, அதனால அவங்க இதுக்கப்புறம் தான் அவங்க உள்ளே போகிறாங்க, சரிங்களா? அங்கங்கே இது போல் பார்த்தீங்கன்னா எழுதி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்தெந்த சுவாமி எங்கெங்கன்னு சொல்லிட்டு. இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த தூணில் இருக்கிற கால் பார்த்தீங்கன்னா உடஞ்சிட்டு இருக்கு. அந்த ஒரு மண்டபம் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மண்டபத்துக்குள்ளே தான் வந்தேன். ஃபுல்லாக இப்போ நாங்கள் இப்போது இருக்கிற டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஏழே கால் இருக்கும் காலையில். ஆனால் அந்த மண்டபத்துக்குள்ளே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இருட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அந்த கேமரா வெளிச்சத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு சில இதுவெல்லாம் எடுக்க முடிஞ்சது வெளியே இருக்கிற மண்டபத்தை. ஆனால் கோவில் கருவறையாண்ட பார்த்தீங்கன்னா லைட்டு வெளிச்சம் இருக்குது, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்ம சாமியை தரிசனம் செய்கிறதுக்கு அருமையாக பார்த்தீங்கன்னா வசதி இருக்குது. ஆனால் மற்றபடி அந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு நமக்கு வெளிச்சம் இல்லை. கிருஷ்ணர் சன்னதி ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கோவிலுக்குள்ளே நிறைய சன்னதி இருக்குன்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் சன்னதி. இங்கே தான் பார்த்தீங்கன்னா அந்த தூணோட தூணுடைய சிற்பங்கள் ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நம்ம மீண்டும் உள்ளே வந்தோம், சரிங்களா? அதாவது பல காலத்தில் இந்த இதுல கோவிலாம் பார்த்தீங்கன்னா புனரமைச்சாங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அப்போது ஒரு சிலர் படை எடுப்பில் கோவில் ரொம்ப சேதமும் ஆயிருக்கு. அதில் ஏற்பட்டது தான் அது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது ஒரே தூணு தான், மூணு பக்கமும் பார்த்தீங்கன்னா மூணு சிற்பங்கள். அதாவது பகலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். பகல்னு சொல்றதுன்னா வெளிச்சத்தில் அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். ஆனால் இருட்டில் பார்த்தீங்கன்னா எங்களால் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரசிக்க முடியல இந்த சிற்பங்களை. வெளியே எந்த அளவுக்கு வெளிச்சம் இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள்.
எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஓரளவுக்கு இருட்டாக தான் இருந்தது. அந்த கேமரா வெளிச்சத்திலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோம். இப்போது வெளியவே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் கோயிலுக்குள்ளே போகும்போது அந்த கடை இல்லை, துளசி எல்லாம். நாங்கள் வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை எட்டு மணி ஆயிடுச்சு. இப்போ கடை கடை எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மழை நிற்கல ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாகவே நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மழையிலே தான் நாங்கள் போயிட்டு கோயிலில் போயிட்டு நாங்கள் சாமி தரிசனம் செஞ்சோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அமுக்கிடுங்க.